ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே வந்த மீடியாவுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் ஃபார் சப்போர்ட்டிங் ஆஃப் ஃபெல் எனக்கு ஆக்சுவலி ஃபஸ்ட் கல்யாணக்கிட்ட தான் தேங்க்ஸ் சொல்லணும் ஏன்னா அவர் இல்லைன்னா நான் இந்த படத்தில் இருக்க மாட்டேன் ஸோ அவருக்குன்னு இந்த கேரக்டருக்கு இது வேணும் அது வேணும் இருந்துச்சு தமிழ் நல்லா பேசணும் அது மாதிரி நிறைய இம்பார்ட்டன்ட் சீன்ஸ் இருக்குது எப்போவுமே நான் கொஞ்சம் யங்காக இருக்குது அவ்வளோ மெச்சூர் மெச்சூரிட்டி கிடையாதுன்னு சொல்லுவேன் ஆனால் அவர் வந்து இந்த மாதிரி ஒரு கேரக்டர் எனக்கு கொடுத்துருக்கேன் அதனால் தேங்க்யூ ஸோ மச் அண்ணா ஏன்னா நான் சொன்ன மாதிரி அவர் இல்லைன்னா நான் இல்லை இந்த மாதிரி ஒரு படத்தில் நடிக்கிறது ஐ ஐ ஃபீல் ஸோ லக்கி அண்ட் தென் தி ப்ரொடக்ஷன் தேங்க்யூ ஸோ மச் தென் ரியோ பிகாஸ் ஐ எம் ஒர்க்கிங் வித் ஹிம் ஃபார் தி செகண்ட் டைம் சச் அ நைஸ் கோஸ்டார் நான் எப்போவுமே அவர்கிட்டயும் சொல்லுவேன் இன்டர்வியூஸ்லையும் சொல்லுவேன் இப்போ அவருக்கே தெரிஞ்சு போச்சு அவரே சொல்லுவேன் நான் தான் உனக்கும் அந்த நைஸ் கோஸ்டார் ஸோ எனக்கு ஃபர்ஸ்ட் பண்ணப்போ ஐ வாஸ் நியூ டு தி இண்டஸ்ட்ரி எனக்கு ரொம்ப एक्चुअली நான் அவ்வளோ காட்ட மாட்டே இருந்தாலும் உள்ள நான் அப்படி இருந்துச்சு ஆமாம் புது லாங்குவேஜ் ஆனால் அவ்வளோ சப்போர்ட் பண்ணிவிட்டு எல்லாரும் செட்ல எல்லோரும் என்ன ஒரு ஃப்ரெண்ட் மாதிரி தான் ட்ரீட் பண்ணேன் அவர் ஸ்பெஷலி என்ன ஒரு ஃப்ரெண்ட் மாதிரி ட்ரீட் பண்ணி இப்போ ஷூட்டில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல இருந்து கரையாணம் சொல்லி கொடுக்குற மாதிரி எனக்கு சொல்லிக் கொடுப்பார் நார்மலாக அப்படி தேவையில்லை அவருக்கு அவள் வேலை பார்த்துட்டு போகலாம் ஆனால் எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக பண்ணிட்டு இருப்பார் ஈவன் டப்புக்கு கூட என்ன நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்காரு ஸோ ஐ வட் லேவ் தேங்க்யூ நீங்கள் தான் டபிங் பண்ணியிருக்கீங்களா பட் ஆமாம் அவருக்கு நான் தான் பண்ணுன்னு சொல்லி பண்ணி வச்சேன் ஓகே ஸோ ஐ வட் லைக் டு தேங்க் யூம் தென் லைக் ஹிம் ஐ ஆம் ஒர்க்கிங் வித் டூ அதர் பீப்புள் ஃபார் த செகண்ட் டைம் வருண் அண்ட் சித்து அண்ணா ஜோலியாக அவங்க கூட தான் ஒர்க் பண்ணேன் ஸ்பெஷலி சித்து அண்ணா இஸ் லைக் அ ஃபேமிலி டு மீ எனக்கு கரியர்லேயே பெஸ்ட் பாட்டு கொடுத்தது அவங்க தான் ஸோ ஐ எம் லைக் ஆல் ஆல்வேஸ் கிரேட்ஃபுல் டு யூ ஏன்னா இப்போவுமே என்ன எல்லா இடத்துலையும் உருகு உருகின்னு சொல்லிதான் உருகி உருகி இருக்கிற பொண்ணுன்னு சொல்லி ஸோ அப்படி எனக்கு ரெக்கக்னைஷன் கொடுத்ததே அவளுங்க தான் ஸோ தேங்க்யூ அண்ணா அப்புறம் எனக்கு ஆக்சுவலி தெரியலையே யாராச்சும் மிஸ் பண்ணி மணி அண்ணா அவரும் எனக்கு செட்டில் வந்து ப்ரொடியூசர் மாதிரி எல்லாம் காட்டல எனக்கு வந்து ஃப்ரெண்டாக இப்போ வச்சு வந்து பேசிகிட்டே போவேன் ஸோ தேங்க்யூ உங்களுக்காக வந்தாலருந்து அவர் விழுந்து விழுந்து கை தட்டிட்டு இருக்காரு ஒருத்தர் அண்ணாக்கு எனக்கு ஆக்சுவலி ஷூட் டைம்ல அவ்வளோ நாங்கள் அவ்வளோ பேசல நானும் நான் அவ்வளோ போய் பேச மாட்டேன் எங்களுக்கு அவ்வளோ சீன்ஸும் கிடையாது இப்போதான் ப்ரமோஷன் டைம்ல தான் நான் கொஞ்சம் பேசுறேன் அதுவும் அவ அவர் என்ன ரொம்ப பேச வைக்கிறேன் பேச வைக்கிற அதனால நான் அவர் பக்கத்துல அவ்வளோ போக மாட்டேன் தென் ஆக்சுவலி மாதேஷ் அண்ணா அவளை நான் லாஸ்ட் வச்சிருக்கேன் மாதேஷ் அவரை எப்பவுமே எல்லாரும் கலாச்சிட்டே இருப்பேன் ஹீரோயினுக்கு மட்டும் தான் லைட் போடுவேன் ஹீரோயினா அப்படி இப்படி வைப்பேன் சொல்லிட்டே இருப்பேன் எனக்கு வந்து இந்த லைட்டே நான் போட வேணாம்னு சொல்லிட்டு இருப்பேன் சோ எனக்கு அவ்வளோ நல்லா லைட் போட்டு என்ன அழகா காட்டியிருக்கேன் ரசிச்சிருக்காரு மாதேஷ் தான் எனக்கு ஆக்சுவலி போட்டோஷூட் டைம்ல நான் கொஞ்சம் மேக்கப் போட்டேன் படத்துல போடல என் மூஞ்சை பார்த்து சொல்லிட்டேன் போட்டோஷூட்ல நான் பார்த்தப்ப ஏன் ஏன் இந்த பொண்ணு இப்படி இருக்குன்னு நினைச்சேன் இப்ப நீ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டேன் பியூட்டி கரெக்டா நீ மேக்கப் போடுற நீ நேச்சுரலாகவே அழகாதான் இருக்கு அவர் சொன்னதும் அப்படி இருந்துச்சு ஃபைனலி தேங்க்யூ எவ்ரிபடி ஃபார் கம்மிங் யார் ஐ ஃபீல் வெரி ஹாப்பி டு இந்த படத்தோட டைட்டில் நீங்க அக்செப்ட் பண்ண மாட்டீங்க அப்படி தெரியும் बिकॉज நம்ம உட்கார்ந்து பேசும்போது பெண்கள் பாவன பண்ணுவே ஓகே एक्चुअली ஐ ஆண் மட்டும் பாவன அக்செப்ட் மாட்டேன் ஆண் பாவன ஓகே பொண்ணுகளும் பாவன தான் கண்டிப்பாக உங்க லைஃப்ல நீங்க பார்த்த ரொம்ப பாவமான ஒரு நான் சொல்லு சொல்லு லாஸ்டா போட்டேன் மறந்துட்டேன் எனக்கு படத்துல இருந்து லைஃப்ல एक्चुअली கிடைச்ச வெரி க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆஃப் மைன் மீனாட்சி ஓ ஷீ இஸ் காஸ்டியூம் டிசைனர் ஷீ லைக் அ சிஸ்டர் டு ஆஹ் சூயா அவ்வளவுதான் தேங்க் யூ இல்ல நான் கேட்ட கேள்வி அதாவது உங்க வாழ்க்கையில நீங்க பார்த்த ரொம்ப பாவமான ஒரு ஆண் அன்பாவம் அப்படின்னு சொல்லிட்டீங்க அனுபாவம் அன்பாவம் பாவம் யாருன்னு ஆமா உங்க லைஃப்ல நீங்க பார்த்த ரொம்ப பாவமான ஒரு ஆண் பர்சனலா இங்க இங்க கிடையாது சரி ஓ யாருமே இல்ல இல்ல

Ah, okay, three two and one

எங்களுக்காக ரொம்ப ஹாப்பியா வந்து பண்ணாங்க இப்ப அவருக்கான நேரம் அவர் வந்து வெல்கம் பண்ண போறோம் பட் அவ்வளவு சாதாரணமா வந்து நம்ம வெல்கம் பண்ண போறது இல்ல we have a very very special ave for him can we have the AV, please